கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் என்றால் முகமது நபியை நீ அயோக்கியன்கிறியா?
பெரியார் பொதுவாக சொன்ன ஒரு கருத்தை எடுத்துட்டு இந்த அம்மா தாரிகா சல்மான் என்ன சொல்றாங்க, இஸ்லாத்துக்கு எதிராக பேசிட்டார் பெரியார், இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறாரு பெரியார், அப்போ நாங்கள் அவளை சும்மா விடுவோமா? இப்போ இவங்க வந்து பழனி பாபா ஆதரித்த பெரியார், அதே போல காயிதே மில்லத்தை ஆதரித்த அந்த பெரியாரை இவர் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறாருன்னு இந்த அம்மா தாரிகா சல்மான் சொல்றாங்க. ஏம்மா சரி இந்த உங்க அண்ணன் சொல்றதை கேளு.
இஸ்லாமியம் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், இன்னொன்னு அரேபிய மதம். என்னுடைய சமயம் சைவம், என்னுடைய சமயம் வந்து மாலியம் வந்து மீளணும் அப்படின்னப்ப மரச்சக்கு என்னைக்கு வர இல்லாத மாதிரி இருக்கு, வா திருப்பி வா.
உங்க அண்ணன் என்ன சொல்றாரு, அதாவது இஸ்லாம்ங்கிறது வந்து வேற நாட்டு மதம், அரபு நாட்டு மதம், நீங்க எல்லாம் வந்து பழைய மதத்துக்கு திரும்புங்க, மரச்சக்குக்கு திரும்புற மாதிரி தாய் மதத்துக்கு திரும்புங்க, மாலியம்ங்கிற மதத்துக்கு திரும்புங்கன்னு பேசியிருக்காரு. கோபம் வரலையா? சீமான செருப்பால் அடிக்கலையா? செய்வீங்களா இதையெல்லாம்?